ஹாய் உறவுகளே, நாங்கள் தான் வாங்க Prithika Kiruthika. Love you all. இன்றைக்கி நம்ம பாட்டில் கார்டு செய்ய போகிறோம், அதாவது சொரக்கா. நான் கட் பண்ணுற கேப்பில் என் தங்கச்சிக்கு பசி எடுத்துக்கிச்சு போல் வந்து ஃப்ரிட்ஜை நோண்டிக்கிட்டு இருக்கா. அடுத்து அதோட ஹெட்டு அப்புறம் டைல் ரெண்டுத்தையும் அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். பிஞ்சாக இருக்குதுப்பா, அப்படியே தோல் உரிக்க உரிக்க ஆசையாக இருக்குது. அதனாலவே இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வாங்கிக்குவேன். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு வாங்கி அப்புறம் அதை ரெண்டாக கட் பண்ணி அதை தோலை உரித்து அப்புறம் அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ண சொன்னாங்க. நமக்கு தான் குட்டி குட்டியெல்லாம் பண்ணால் பிடிக்காது, அதனால பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கிட்டேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அம்மா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேம்மா, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படியே.
ஓகே, அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு. அப்போ தானே நல்லா ஃப்ரை பண்ண முடியும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கணும் தேவையான அளவு. சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. வெங்காயத்தை போட்டு வதக்கணும். தக்காளி பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கல் உப்பு போட்டுக்கிறோம். அது கூட கொஞ்சம் அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கிற காயை எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். காய் ஒரு அரை பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அது கூட மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூளை போட்டு அது கூடயே வீட்டில் இருக்கிற குழம்பு தூளை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விடணும். இதுக்கு வந்து சாம்பார் தூளும் போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூள் போடுவேன். சாம்பார் தூள் இல்லைன்றதுனால மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். 2 டம்ளர் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் திறந்து பார்க்கணும். அந்த கேப்பில் 4 பல்லு பூண்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் தட்டி அதில் போட்டால் நல்லா அது கொதிக்கிறப்ப வாசனையாக மணமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், காய் வந்து இப்போ பாதி பதத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த பதத்தில் இந்த ஸ்டேஜுக்கு நம்ம அதை நல்லா இது பண்ணி தூவி போட்டுக்கணும். போட்டு மறுபடியும் மூடி விட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாமா? நல்லா வெந்துடும், புசு புசு புசுன்னு சாஃப்டாக. இப்போ வந்து கடல மல்லாட்டையும் தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கணுன்னா ரொம்ப மழை மழைன்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரன்ற ஸ்டேஜில் அரைச்சி பாருங்கள். காய் ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ வெந்ததுக்கும் வித்தியாசம் தெரியுதா? நம்ம அரைச்சி வச்சுருக்க மல்லாட்டை அண்டு தேங்காய் கொர கொரன்னு அதை அதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு விடணும். சிம்மில் வச்சு மூடிடணும். மூடிட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட காய் நம்மளுக்கு ரெடி ஆகிடுது. சாப்பிட பாப்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாமா?
சொல்லுங்க. சாப்பிடலாமே, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நாங்கள்
வாங்கிட்டோம்ல.
சொரக்காவை சிக்கன் மாதிரி ஸ்மெல் பண்ணுறேன்.
இதெல்லாம் தான் நமக்கு டேஸ்ட், ஆரோக்கியமானது. நம்ம இப்போ இதை போட்டு ஒரு பைட். சூப்பராக இருக்கு. நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவாக சாப்பிடுங்க. நான் கண்டினியூவாக சாப்பிட்றேன், நீங்களும் போய் சாப்பிட்டு தூங்குங்க. டாட்டா, பாய் பாய் பாய்.